Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2023 கேட்ட தமிழ் கொஷின்ஸ் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து 25 வினாத்தாள்கள் மொத்தம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். மொத்தமாக 2500 கொஷின் ஆல்ரெடி நம்ம பார்ட் 14 வரைக்கும் கொடுத்துட்டோம். இது பார்ட் 15 வீடியோ. இதுலேயுமே வந்து 100 கொஷின்ஸ் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். இதில் தமிழ் கொஷின்ஸ், TNPSC Tamil questions வந்து ஒரு 100 கொஷின் ரெஃபர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொருந்தா இணையை சுட்டுக. பொருந்தா இணையை சுட்டுக. வெச்சிப்பூ பச்சைன்னு கொடுத்துருக்காங்க, அது பொருந்தா இணை. வெச்சிப்பூ சிவப்பு, உழிஞ்சைப்பூ மஞ்சள், தும்பைப்பூ வெள்ளை. இதெல்லாம் வந்து கரெக்டான கலர். நொச்சிப்பூ பச்சை என்பது தவறானது. அடுத்து பெயருக்கேற்ற வினையை எழுது. பெயருக்கேற்ற வினையை எழுது. சோறு உண். சோறு உண். வழுவு சொல்லை திரித்து எழுதுக. வழுவு சொல்லை திரித்து எழுதுக. தலகாணி, இதை வந்து நம்ம திருத்தி எழுதணும்னா தலையணைன்னு எழுதணும். தலையணை. அடுத்த வினா, சந்தி பிழை நீக்கி எழுதுக. சந்தி பிழை நீக்கி எழுதுக. பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடர் எழுதுக. வல்லை பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன. இதில் சந்தி பிழையற்ற தொடர் கேட்குறாங்க. வல்லை கசட தபர முன் வல்லினம் மிகும். பாக்கு முன்னாடி இப் மிகுந்திருக்கு, கேற்பக்கு முன்னாடி இக் மிகுந்திருக்கு. இதை வல்லினம் மிகும் மிகா இடங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சந்திப்பிழையற்ற தொடர்லாம் எழுதிடலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? அடுத்த வினா, செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. கொடுங்கோல். செங்கோல் என்பதன் எதிர்ச்சொல் கொடுங்கோல். அடுத்த வினா, ஒரு தார் எதிர்ச்சொல் தருக. ஒரு தார் எதிர்ச்சொல் தருக. ஒரு தார் பொறுத்தவர். ஒரு தார்னா எதிர்ச்சொல் பொறுத்தவர். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும். மாகால் கடல். சொல்லும் பொருளில் மாகால்னா கடல்னு கொடுத்துருக்காங்க, இது பொருந்தா சொல். புரிசைனா மதில், புழைனா சாளரம், நியமம்னா அங்காடி. இதில் பி மட்டும் பொருந்தாத ஆன்சர். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. செந்தாமரை, கடுங்கதிர், இன்சொல். இதில் பொருந்தாதது அலைக்கடல் மட்டும். செந்தாமரை செம்மை ப்ளஸ் தாமரை, இன்சொல் இனிமை ப்ளஸ் சொல், கடுங்கதிர் கடுமை ப்ளஸ் கதிர்னு பிரிக்கலாம். அலைக்கடல் அவ்வாறு பிரிக்க முடியாது, இது வினை தொகையில் வந்துடும். இது எல்லாம் பண்பு தொகையில் வரும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ரிவாலிசம், ரிவாலிசம் மீட்டுருவாக்கம், ரிவாலிசம் மீட்டுருவாக்கம். தமிழ்ச்சொல் அறிவோம். கிராப் செதுக்கி, கிராப் செதுக்கி. அடுத்த வினா, கான் கான் இச்சொற்களின் ஒலி வேறுபாடறிந்து எழுதுக. கான் கான் இச்சொற்களின் ஒலி வேறுபாடறிந்து எழுதுக. காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். ஹரி ஹரி என்னும் சொல் குறிக்கும் பொருள் இணை யாது? ஹரி ஹரி என்னும் சொல் குறிக்கும் பொருள் இணை யாது? ஹரினா திருமால், ஹரினா அறிந்து கொள். ஹரினா திருமால், ஹரினா அறிந்து கொள். அடுத்த வினா, கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கைனா ஒழுக்கம், கைனா ஒழுக்கம். பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. பேனா மேகம், பேனா மேகம். அடுத்த வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பெய்ததால் வருந்தி. மழை பெய்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். மழை பொய்த்ததால், சாரிங்க, மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். மழை பெய்யாமல் இருந்ததுனால என்ன பண்ணுறாங்க? மக்கள் சோகமாக பாடுகின்றாங்க. இதே மழை பெஞ்சா சந்தோஷமாக பாடியிருப்பாங்க. மழை பெய்ததால் இல்லை, பொய்த்ததால். பொய்த்ததுன்னா பெய்யாமல் விட்டதா மக்கள் வருந்தி பாடுகின்றனர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். அகரவரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. அகரவரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. டி மட்டும் சரி. கிழக்கு, கீற்று, குருவி, கோலம், கௌதாரி. இதில் எல்லாமே கா வரிசை கொடுத்துருக்காங்க. கா கா கி கி கு கு கே கே கோ கௌ. இதில் கீ தான் ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் கீ, அதுக்கப்புறம் கு, கோலம், அதுக்கப்புறம் கௌதாரி. அடுத்த வினா, சரியான அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. 1 3. திறன் பேசி தீ வரிசை கொடுத்துருக்காங்க. தாத்தா தி தி தூ தூ தே தே, அது வரிசை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பா வரிசை கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டாவது மற்றும் சரியான அகர வரிசை கிடையாது. ஏன்னா முன்னீர் தான் ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் மூதூர் வரணும், அதுக்கப்புறம் மென்பொருள் வரணும். அப்போ செகண்ட் வந்து தவறு. திறன் பேசி துறைமுகம் தெருக்கூத்து, அது கரெக்டு. பண்பாடு பூங்காற்று பைந்தமிழ், அதுவும் கரெக்டு.
அடுத்து 21வது வினா. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார். கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர். கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் கம்பர் அவர்கள். கம்பர் அவர்கள். அடுத்த வினா, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இது வியங்கோல் வினைமுற்று. போக்குக என்பது வியங்கோல் வினைமுற்று. போ என்ற கட்டளை தோணியுடன் கூடிய கொண்டுள்ளதால் இது வியங்கோல் வினைமுற்று. கூற்றும் சரி, ஆனால் காரணம் தவறு. ஓகேங்களா? இது வியங்கோல் வினைமுற்று. போக்குக கா க இய இயர், கா இய இயர் வந்தால் அதில் ஃபினிஷ் ஆனால் அது வியங்கோல் வினைமுற்று. அடுத்த வினா 24வது வினா. இலக்கண குறிப்பு சரியான விடையை பொறுத்துக. 1 2 மட்டும் சரி. தொழில் பெயர் செப்பல், அல்விகுதியை கொண்டு முடிந்திருக்கு தொழிற்பெயர். வினைத்தொகை காய்மணி, இது முக்காலத்தையும் குறிக்கும். காய்ந்த மணி, காய்க்கும் மணி, காய்கின்ற மணின்னு முக்காலத்தையும் குறித்தா அது வினைத்தொகை. உவமை தொகையில் மூதூர் கொடுத்துருக்காங்க, அது தவறு. மலர்கை வந்தால் அது உவமை தொகை. வேற்றுமை தொகை மூதூர் வந்திருக்கு, அது மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் 1 2 மட்டும்தான் சரி. அடுத்த வினா விடைக்கேற்ற வினா. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். வழக்கின் வகைகள் யாவை? வழக்கின் வகைகள் யாவை? இதுதான் கரெக்டான கொஷின். 26வது வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமரா நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் அளவில் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? ஏதான் கரெக்டான விடை. அடுத்த வினா, எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. வினா மற்றும் செய்தி வாக்கியங்கள். வினா மற்றும் செய்தி வாக்கியங்கள். சமைப்பது தாழ்வா, இது வினா வாக்கியம். சமைப்பது தாழ்வில்லை எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்களா? சமைப்பது தாழ்வில்லை, இது செய்தி வாக்கியம். கீழ் வருவனவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான். செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், இது பிறவினை வாக்கியம். அடுத்த வினா, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் இவ்வடிகளில் அமைந்த அடி எதுகை சொற்கள். முத்தமிழ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெத்த, முத்தமிழ் அதுக்கப்புறம் மெத்த. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால். இதில் அடி எதுகைன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழும் மெத்தையும். முதல்ல எதுகைனா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. இயைபுனா கடைசி சீர்கள் ஒன்றி வர தொடுப்பது. அதுபோல் இதில் முத்தமிழ இத்து, அதுக்கப்புறம் மெத்தலை இத்து, இது ரெண்டும் ஒன்றி வந்திருக்கு. அடுத்து சரியான இணை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்தின் புறவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகை உள்ள இணையை எடுத்தெழுதுக. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்தின் புறவுவமே. தேனிலே ஊனிலே, இது அடியெதுகை. தேனிலே ஊனிலே, இதில் நீ நீ ஒன்றி வந்திருக்கு. இரண்டாம் எழுத்துல தேனிலே நீ, ஊனிலே நீ. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்தாணி போல, பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல், எளிதில் மனதில் பதிதல். மழைமுகம் காணா பயிர் போல. உவமை தொடர் விளக்கும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுது. உவமை தொடர் விளக்கும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுது. வருந்துதல், வருந்துதல். சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. இருப்பவனுக்கு புளியப்பம், இல்லாதவனுக்கு பசியப்பம். இருப்பவனுக்கு புளியப்பம், இல்லாதவனுக்கு பசியப்பம். அடுத்து உண் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் உண்டு. உண் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் உண்டு. உண்ட என்பது பெயரெச்சம், உண்டல் என்பது தொழிற்பெயர், உண்டது என்பது வினைமுற்று. படி என்ற வேர் சொல்லுக்கு மிக சரியான வினையாளனின் பெயர் தேர்க. படி என்ற வேர் சொல்லுக்கு மிக சரியான வினையாளனின் பெயர் படித்தவனை. படித்தவனை. அடுத்து கீழ்கண்ட சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. பயின்றான், இதோட வேர்ச்சொல் பயில். பயின்றான் இதோட வேர்ச்சொல் பயில். கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை. கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல் வகை. கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல் வகை. மகிழினி காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். மகிழினி காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் பண்பு பெயர் இடம்பெற்றிருக்கு. அதாவது கீழ்காணும் தொடரில் இடம் பெயராத பெயர் சொல். இதில் காலப்பெயர் வந்திருக்கு, தொழிற்பெயர் வந்திருக்கு, பொருட்பெயர் வந்திருக்கு, பண்பு பெயர் மட்டும் வரல. காலப்பெயர் வந்திருக்கு. ஓகேங்களா? தொழிற்பெயர் வந்திருக்கு, பொருட்பெயர் வந்திருக்கு. மகிழினி இதெல்லாம் பொருட்பெயரில் வந்துடும். அடுத்து தொழிற்பெயர் மகிழினி காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல், வற்றல் என்பது தொழிற்பெயர், குழம்பு கொடுத்து அனுப்பினாள். 9 மணிக்கு, அதில் காலப்பெயர் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து வட்டம் பெயர்ச்சொல் வகைகளில் பண்பு பெயர். வட்டம் என்பது பண்பு பெயர். வட்டம் என்பது பண்பு பெயர். கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களில் இருந்து தேவருலகம் சென்றாள்? கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து தேவருலகம் சென்றாள்னா 14 நாட்கள். 14 நாட்கள். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? இலம்பகம். இலம்பகம். ஸ்ரீபுராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம். ஸ்ரீபுராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் சூளாமணி. சூளாமணி. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர். நாட்டுடையாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venba Malai என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர். மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை. வெய்யோன் பகலவன். வெய்யோன் பகலவன். கறங்கு காற்றடி. கறங்கு காற்றடி. கொண்டல் மழைமேகம். கொண்டல் மழைமேகம். வேழம் யானை. வேழம் யானை. வெய்யோன் பகலவன், கறங்கு காற்றடி, கொண்டல் மழைமேகம், வேழம்னா யானை. ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம். ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் உத்தரகாண்டம். சுந்தரகாண்டம், அயோத்திய காண்டம், பாலகாண்டம்லாம் கம்பர் எழுதின நூல்கள். அடுத்த வினா, காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல். காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ராவண காவியம். ராவண காவியம். ஏழமை வேடினரத்தில என்றன்னை யோசாரா என்று இயம்பியவன். ஏழமை வேடினிறந்திலே நென்றனை யோசரா என்று இயம்பியவன் குகன். இயம்பியவன் குகன். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதிநூல். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதிநூல் நாலடி நானூறு. நாலடி நானூறு. அடுத்து ஐந்து சிறிய வேர்கள். ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் ஏலாதி. ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் ஏலாதி. மண்பதைக்கு பொதுவான நூல் எது? மண்பதைக்கு பொதுவான நூல் திருக்குறள். மண்பதைக்கு பொதுவான நூல் திருக்குறள். அடுத்து 55வது வினா. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஒப்புரவு. ஒப்புரவு. தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? அறமும் இன்பமும். அறமும் இன்பமும். தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. திரு we Kalyana Sundaranar என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்? திரு we Kalyana Sundaranar என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்னா திருவாரூர். திருவாரூர். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இக்கூற்று யாருடையது? கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். 59வது வினா. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இக்கூற்று யாருடையது? விஜயலட்சுமி பண்டிட். பொருந்தாததை கண்டறிக. கரிசலாங்கண்ணி, பிரங்கராசம், கையாந்திரை இது எல்லாமே ஒன்று தான். சிங்கவல்லி என்பது வேறு. கரிசலாங்கண்ணி, பிரங்கராசம், கையாந்திரை என்பது ஒன்று, சிங்கவல்லி என்பது வேறு. கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு. கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ் சங்கம். சென்னை மாகாண தமிழ் சங்கம். அடுத்த வினா. நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக புறநானூறு.
சென்னை அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவியவர். சென்னை அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவியவர் டாக்டர் முத்துலட்சுமி. டாக்டர் முத்துலட்சுமி. 64வது வினா, தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். அஞ்சலை அம்மாள் அவர்கள். தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்று பாடியவர் வெண்ணி குயத்தியார். தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்று பாடியவர் வெண்ணி குயத்தியார். வெண்ணி குயத்தியார். அடுத்து திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு கனடா. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி நீலகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி நீலகிரி. நீலகிரி. பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல். பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் பரிபாடல். பரிபாடல். தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு. தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு யுனெஸ்கோ. யுனெஸ்கோ. அடுத்து 70வது வினா, இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். யார் கூற்று? ராபி சேதுபிள்ளை. ராபி சேதுபிள்ளை. அடுத்து ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார் அவர்கள். பெரும் சித்திரனார் அவர்கள். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா அவர்கள். சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர்.
முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்தையும் ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? தனிநாயகம் அடிகள். தனிநாயகம் அடிகள். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. கண் எழுத்துக்கள். கண் எழுத்துக்கள். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். சோழர் காலம். 78வது, கண்ணுள் வினைஞர் என புகழப்படுபவர்கள். கண்ணுள் வினைஞர் என புகழப்படுபவர்கள் ஓவியம் வரைபவர்கள். ஓவியம் வரைபவர்கள். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். பொறுத்துக. புதுமை பித்தன். புதுமை பித்தன் காஞ்சனை. புதுமை பித்தன் காஞ்சனை. கூபா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள். கூபா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள். மௌனி அழியா சுடர். மௌனி அழியா சுடர். தி. ஜானகிராமன் முள்முடி. தி. ஜானகிராமன் முள்முடி. புதுமை பித்தன் காஞ்சனை, கூபா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியா சுடர், தி. ஜானகிராமன் முள்முடி. தவறான தொடர்களை தேர்ந்தெடு. 1, 3 மட்டும் தவறான தொடர். அப்போ சரியான தொடர் பார்த்துடலாம். 2, 4. தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படுகிறது. தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படுகிறது. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து. 1 தவறு. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. வீரத்தை சொல்லணும்னா அது மஞ்சு விரட்டு அது போல் சொல்லலாம். அதுக்கப்புறம் மூணாவது தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படும் சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம் தான் தேவராட்டம். ஓகேங்களா? அடுத்து பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்துவிடத்தான் செய்கிறது என எழுதியவர். பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்துவிடத்தான் செய்கிறது என எழுதியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள். 83வது வினா பொறுத்துக. யாக்கை உடம்பு, புன்புலம் புல்லிய நிலம். புல்லிய நிலம். வேழம்னா ஆண் யானை, பொலிக்கும்னா உரிக்கும். அடுத்து முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் காவியம். காவியம். பாரதிதாசனின் அழகின் சிறப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எழிலோவியம். எழிலோவியம்.
பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர். 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர். 88வது வினா. நடமாட கோவில் நம்பர்க்கு ஒன்று ஈயில். நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவதற்கு அது ஆமே என பாடியவர்கள் யார்? திருமூலர். நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவதற்கு அது ஆமே என்று பாடியவர் திருமூலர் அவர்கள். 89வது வினா. 17 சித்தர்களில் ஒருவர் போகர். 17 சித்தர்களில் ஒருவர் போகர். அடுத்து 90வது வினா. ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா. வானமாமலை. நா. வானமாமலை. அடுத்து வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனை கூடாதென்று தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் அழகிய சொக்கநாதர். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனை கூடாதென்று தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் அழகிய சொக்கநாதர். அழகிய சொக்கநாதர். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறி கொடுத்தேன் பாவியேன். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறி கொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குயில் பாட்டு. என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குயில் பாட்டு. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் கடல். கடல். உலா என்னும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் உலாப்புறம். உலா என்னும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் உலாப்புறம். அடுத்த வினா. தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும். இப்பாடலடிகளில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எது? திருக்குற்றால அருவி. திருக்குற்றால அருவி. தேனருவி திரையெழும்பி வானின் வழியொழுகும் செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் ஒழுகும். இப்பாடலடிகளில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி திருக்குற்றால அருவி. திருக்குற்றால அருவி. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய். இவ்வரிகளில் சுட்ட பெயர் சுட்டப்படுபவர் தமிழ்தாய். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகளால் சுட்டப்படுபவர் தமிழ்தாய் அவர்கள். தமிழ்தாய் அவர்கள். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் அனபாய சோழன். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் அனபாய சோழன். பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை 13. பெரிய புராணில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை 13. திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டம். திரு ஆலவாய் காண்டம். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் ஐந்தாம் திருமொழி. பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் ஐந்தாம் திருமொழி. ஐந்தாம் திருமொழி. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. previous year question, அதாவது 2011லேருந்து 22 வரைக்கும் கேட்டேன். தமிழ் ஜிகேல வந்து தனித்தனியாக பாலிட்டி, எக்கனாமி, ஜாக்ரஃபின்னு தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். pdf details கொடுப்பாங்க. வேணுன்றவங்க பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வாங்கிட்டுருக்காங்க. கண்டிப்பாக லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஷினும் வந்து நமக்கு இருக்குது, பல்காக இருக்குது. 2500 கொஷின் தமிழ் கொஷினும் இருக்குது. இதுவும் வந்து தனியாக பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜிகேவும் அது போல் தான், கிட்டத்தட்ட ஒரு 2000 கொஷினும் இருக்குது. இதெல்லாம் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பாருங்கள். Thank you.